அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, serial review today for Karthika Deepam. Karthika தீபத்தில் அடுத்தடுத்த என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்த்து முன்னாடி உங்களுக்கு கார்த்திகை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரேவதி பிடிக்குமா, இல்லை பரமேஸ்வரி பாட்டி பிடிக்குமா, இல்லை சாமுண்டீஸ்வரி பிடிக்குமா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளிக்காரர்களோட சந்திரா மற்றும் சிவனாண்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ சிவனாண்டி வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, அவன் வந்து எலெக்ஷனில் தோற்று போனதுனால சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க சித்தி கிட்ட போய் உதவி கேட்டுருக்காங்க. அதனால் அவங்க சித்தி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவ பெரிய வில்லி போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க சிவனாண்டியோட சித்தியே ரொம்ப பெரிய மிகப்பெரிய கொடூரமான வில்லி தான் போல். இவங்களை வந்து ஆல்ரெடி நிறைய சீரியலில் கேரக்டராக கொண்டு வந்திருக்கிறாங்க. வில்லி கேரக்டரில் இவங்களும் நல்லா தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வெளியில் ஏதாவது கம்பெனியோட லைசன்ஸுக்காக வெளியே போயிருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து நம்மளோட கார்த்திக் மற்றும் ரேவதி மொத்த குடும்பமும் பரமேஸ்வரி பாட்டிக்கு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு எல்லாம் ஜாலியாக இருக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட ரேவதியை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க தங்கச்சி துர்கா. இதனால் போயிட்டு இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, அங்கே ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கும்போது கரெக்டாக சமயம் பார்த்து நம்மளோட துர்கா கழுத்தில் இருந்த தாலியை வந்து நம்மளோட ராகினியா ரோகிணியும் பார்த்துட்டாங்க. இதை மொத்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த துர்காவுக்கு கல்யாணம் ஆன விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்துடும் போல் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்ன ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த எபிசோடில் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.